ஆரணிஆற்றில் வெள்ள நீர் புகாதவாறு ஆண்டார்மடம் கிராமத்தில் தரம் இல்லாமல் கட்டப்படும் கான்கிரீட் சுவர் உடைப்பு. நீர்வளத்துறை அதிகாரிகள் பதில் கூற மறுப்பு. thiruvallur மாவட்டம் பழவேற்காடு அருகே உள்ள ஆண்டார்மடம் கிராமத்தில் ஆரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது வெள்ள நீர் கரைகளை உடைத்துக் கொண்டு கிராமத்திற்குள் புகுந்த நிலையில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் கிராமத்திற்குள் வெள்ள நீர் புகாதவாறு கரைகளை ஒட்டி கான்கிரீட் சுவர் அமைக்கும் பணி தமிழக அரசின் சார்பில் ஒப்பந்தம் விடப்பட்டு பணியானது நடைபெற்று வருகின்றது. சுமார் 220 மீட்டர் தூரத்திற்கு இப்பணியானது நடைபெற்று வரும் நிலையில் இந்த பணி தரம் இல்லாமல் இரவு நேரங்களில் அதிகாரிகள் இல்லாமல் உரிய முறையில் ஜல்லி, மணல், சிமெண்ட் உள்ளிட்ட பொருட்களை கலக்காமல் தரம் இல்லாமல் கான்கிரீட் பணி நடைபெறுவதை கிராம பொதுமக்கள் கேட்டபோது, நாங்கள் ஆளும் கட்சி இப்படித்தான் செய்வோம், உங்களால் முடிந்ததை செய்யுங்கள் என கிராம மக்களிடம் ஒப்பந்தக்காரர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சரியான அளவு ஜல்லி, மணல், சிமெண்ட் கலவைகள் கலந்து கான்கிரீட் போடாததால் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே சுவர் 10 அடி தூரத்திற்கு ஆங்காங்கே 10க்கும் மேற்பட்ட இடங்களில் வெடிப்பு விட்டுள்ளதாகவும் அரசு அதிகாரிகளும் ஒப்பந்தக்காரர்களுக்கு உடந்தையாக இருந்து இத்தனையும் கண்டும் காணாமல் இருப்பதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆரணி ஆற்றில் தடுப்பு சுவர் பணிக்காக மட்டும் தமிழக அரசு சுமார் 10 கோடிக்கும் அதிகமாக ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பணமெல்லாம் எங்கே என்ன என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் இது குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் மாவட்ட ஆட்சியரும் தமிழக முதல்வரும் உரிய ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஊர் ஆண்டார் மேடம். என் பேர் சந்திரா. இப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு வால் கட்டுறாங்க. அந்த வால் கட்டினது வந்து சரி கிடையாது. நைட்டில் வந்து அவங்க ஜெல்லி ஊற்றுறாங்க. அது கேட்க போனோமானா நீங்கள் என்ன பண்ணுறீங்க பண்ணிங்க. இந்த அந்த கான்ட்ராக்டு வால் போட்டு கட்டி வந்துக்கிறாங்க. அது வந்து 4 இடத்துல வெடிப்பு விட்டு போயிருக்குது. இதுமாரியே வெடிப்பு விட்டு இருக்குதுன்னு கேட்டால் அவங்க இப்படி தான் நாங்கள் செய்வோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிங்க, நீங்கள் எங்கே பேசணுமோ பேசுங்கன்னு எங்களை சொல்கிறாங்க கான்ட்ராக்ட் எடுத்தவங்கெல்லாம். இது வரைக்கும் வந்து எங்களை என்ன ஏதுன்னு கேட்கல. நாங்களும் வந்து போராடுற மாதிரியா இருக்குது. இப்போ எதுக்கு வந்து அவங்க இப்படியெல்லாம் செய்கிறாங்க? கட்சியில் இப்படி தான் பண்ணுவோன்னு இந்த ஆட்சியில் என்ன அவங்க சொல்கிறாங்க. அதனால பின்னால் வந்து எங்களுக்கு பாதிப்பு வருமா என்னன்றது எங்களுக்கு பயமாக இருக்குது. யாரும் வந்து இது வரைக்கும் இங்கே என்ன ஏதுன்னு பார்த்ததில்லை. இப்போ தண்ணி போகிறதுக்கு போக்குவரத்து இல்லை எங்களுக்கு. ஊர் உள்ள வர தண்ணி அப்படியே தான் நிற்க போகுது. மூடும் பள்ளமாக எடுத்து இடுப்பாளு தண்ணி இப்போ சோர்ப்பு தண்ணி இருக்குது.
மாவட்டம் ஆண்டார்.
thiruvallur மாவட்டம் கடப்பாக்கம் ஊராட்சி ஆண்டார்மடம் கிராமம். நாங்கள் எங்கள் ஊரில் வந்து ஆரணி ஆற்று வெள்ளப்பெருக்கு காரணமாக காங்கிரீட் வால் கட்டப்பட்டு வருது. அந்த பணி வந்து இன்னும் நடைபெற்று தான் வருது. அதுக்குள்ளே கட்டுற செவுரில் வந்து கிராக் வருது. மேலேருந்து கீழே வரைக்கும் கிராக் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை குறித்து அவங்களாண்ட கேட்க போனால் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்க சொல்கிறாங்க. இது குறித்து அதிகாரிகளும் அவங்களுக்கு உடந்தையாக தான் இருக்காங்க. அவங்களும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இதை கண்டித்து மாவட்ட அதிகாரி கலெக்டர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது குறித்து நடவடிக்கை எடுக்கலை.